சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சாட்சியின் வேளையில் தேவன் வந்து நம்மளை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம சங்கீதம் 139 முதல் வசனத்தில் நான் வந்து பார்த்தோம். அப்போ இந்த சங்கீதத்தை நான் தியானித்து அன்னைக்கு தான் நான் நோட்டில் உட்காந்து எழுதிட்டுருக்கேன். அப்போது அன்னைக்கு என் பிள்ளைகள்கிட்ட நான் வந்து அவங்களுடைய ஹோம் ஒர்க்குக்காக நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ என் மகா வந்து என்னால் பண்ணலை, நான் இப்போ தான் எக்ஸாம் முடிஞ்சிருக்கு அப்படின்னு அவள் சாக்கு சொல்லிக்கிட்டே இருந்தா. எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. நான் சொல்கிறேன் நீ செய் அப்படி தான் சொன்னேன். என்னம்மா இப்போ தானம்மா ஒரு வாரமாக நைட்டெல்லாம் தூங்கலை, என்னம்மா இப்படி பண்ணுற, நான் சொல்கிறேன் நீ செய் அப்படின்னு நான் ரொம்ப அவளை வந்து ஆர்கியூமென்டிவாக ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக நான் ரொம்ப கமாண்டிங்காக அவட்ட வந்து நான் பேசினேன். அப்படிலாம் அம்மா அப்பா பேசக்கூடாதுன்னா இப்போ நான் சொல்ல வரல. இதில் நான் என்ன வந்து தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தார் அப்படின்னா, நான் பொதுவாகவே அப்படி வந்து பிள்ளைகளை வந்து கமாண்டிங் பண்ணுறது வந்து ரொம்ப கம்மி. வந்து படிப்பு விஷயத்தில் சில நேரத்தில் கமாண்டிங் பண்ணுவோம். ஆனால் அது வந்து அவங்க நன்மைக்காக நான் அநேக நேரம் பொதுவாகவே நம்ம எல்லாருமே அவங்க நன்மைக்காக தான் பண்ணுவோம் இல்லையா? இப்போ இந்த எக்ஸாமுக்கு ஒழுங்காக உட்காந்து படித்தா நல்ல மார்க்கு கிடைக்கும்னு அவங்க நன்மையை கருத்தில் வச்சு தான் நம்ம என்ன செய்வோம், பிள்ளைகளை அடிக்கிறது திட்டுறது இதெல்லாம் செய்வோம். அப்போ அன்னைக்கு ஆனால் நான் வந்து அந்த மோட்டிவ்ல நான் நடந்துக்கல. நான் சொல்கிறேன் நீ செய், நீ வந்து கேட்க மாட்டேங்கிற, நான் உன்னை விட பெரியவ, நான் சொல்கிறேன் நீ செய். அப்படி ஒரு சுப்பீரியர் ஒரு ஈகோ எனக்கும் என் பிள்ளைக்கும் இடையில உருவாகிறத நான் அன்னைக்கு வந்து பார்த்தேன். நான் அம்மா, நான் பெரியவ, நான் சொல்லி நீ கேட்க மாட்டியா அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ள வந்து ஒரு சில நாட்களாக என்னுடைய சத்தம் வீட்டில் அதிகரிக்கிறதும், என்கிட்ட இருந்து கோபம் வெளிப்படுகிறதும், கொஞ்சம் கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய சிச்சுவேஷனில் குடும்பத்தில் வந்து பிள்ளைகளுடைய இந்த எக்ஸாம் டைமில் ரொம்ப வந்து நடந்து கொள்றதை வந்து என்னால் உணர முடிஞ்சுது. அப்போ தெரியல, நான் வந்து அன்னைக்கு சண்டே கூட சர்ச்சுக்கு போகும்போது கர்த்தர்ட்ட கேட்டேன், ஏன்பா வந்து நானே வீட்டில் ரொம்ப வந்து ஒரு கூக்குரலுக்கு காரணமாக இருக்கிறேன்னு. இந்த சங்கீதம் 139 1வது அதிகாரத்தை நான் எழுத உட்காரும்போது நடந்த சுச்சுவேஷன், அதை முடிச்சுட்டு நான் வந்து இதை எழுதும்போது கர்த்தர் எனக்கு உணர்த்தினார், நான் உன் உள்ளத்தை அறிந்திருக்கிறேன், உனக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்குங்கிறத நீ தெரிஞ்சுக்கோ. நீ நினச்சிட்டு இருக்க I am a very soft girl, நான் வந்து குழந்தைங்களை ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணுவேன், பிள்ளைகள் நல்லதுக்காக செய்வேன், நான் ரொம்ப ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க, உனக்குள்ளேயும் ஒரு ஈகோ இருக்குது. உன் வயசுக்கு அந்த பிள்ளை வந்து வாலிப பிள்ளையாக வளரும்போது என் வார்த்தையை அந்த பிள்ளை எப்படி நீ கேட்காம இருக்கலாம் அப்படின்னு உனக்குள்ள ஒரு ஈகோ இருக்குது. ஒருவேளை நீங்கள் இதை கேட்கும்போது உங்களுக்கு வந்து இது என்ன அம்மா தானே பிள்ளைய வந்து கமெண்ட் பண்ணான்னு, ஆனால் அந்த சுச்சுவேஷனில் வந்து பிள்ளைக்கு அறிவுரை கூறி பிள்ளையை திட்டுறதை விட என்னுடைய வாய்ஸு என் பேச்சை இந்த வீட்டில் வந்து நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஈகோ என்கிட்ட வெளிப்பட்டதை என்னால் உணர முடிஞ்சது. அது எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்தார். நான் உன்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறேன்னு இப்போ எழுதுறியே, நான் உன்னை அறிஞ்சதுனால தான் உனக்குள்ளே இப்படி ஒரு குணம் இருக்குது, அதனால தான் கொஞ்ச நாளாக உங்கள் வீட்டில் கூக்குரலும் சண்டைகளும் இந்த எக்ஸாம் டைமில் ரொம்ப பெரிய வாக்குவாதங்களும் எழும்புது. நீ உன்னுடைய இருதயத்தை காத்துக்கொள், நீ வந்து இப்படிப்பட்ட கூக்குரலுக்கு இப்படிப்பட்ட காரியங்களுக்கு அனுமதிக்காத. ஏன்னா உனக்குள்ள இப்படிப்பட்ட குணம் இருக்குங்கிறத நீ தெரிஞ்சுக்கிட்டாதான் நீ அதற்காக நீ வந்து என்கிட்ட ஜெபிக்கும் போது அதுலேருந்து நீ விடுதலை பெற்றுக்கொள்வேன்னு கர்த்தர் வந்து எனக்கு உணர்த்தினார். நம்மளுக்குள்ளேயே தெரியாது அந்த குணம் நம்மளுக்குள்ளே இருக்குன்னு. நான் இத்தனை வருஷமா நான் உணரல எனக்குள்ள ஈகோ இருக்குன்னு. அந்த வார்த்தையே நான் யூஸே பண்ண மாட்டேன்னு நினச்சேன். ஆனால் எனக்குள்ள அப்படிப்பட்ட காரியம் இருக்குங்கிறத சில வாரங்களாக நான் வீட்டில் நடந்துக்கிற மெத்தடில் கர்த்தர் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தார். உங்களுக்குள்ளேயும் நீங்கள் அறியாத, நீங்கள் நினச்சி கூட பார்க்காத, சேச்சே நான்லாம் அப்படி கிடையாது அப்படின்னு நினைக்கிற சுபாவங்கள் கூட நம்ம யாருக்குள்ளேயாவது இருக்கும். ஆராய்ந்து அறிந்திருக்கிற கர்த்தர் என்ன செய்வார், நமக்குள்ளே இருக்கிறதை நமக்கு காட்டுவார். காட்டினா தானே நமக்கு தெரியும். நீங்கள் கேன்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்து அது உருவாகி அது சிம்டம்ஸ் காட்டும் போதே ஸ்டேஜ் 2 அல்ல ஸ்டேஜ் 3க்கு வந்துருதான். ஏன்னா அது உள்ளே உருவாகிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் நமக்குள்ளே இப்படிப்பட்ட குணம் இருக்குங்கிறது கர்த்தருக்கு தெரியும். அது ஆரம்பத்திலே கர்த்தர் என்ன செய்கிறார், நமக்கு வெளிப்படுத்தி அதை வேர் பற்றி வளர விடாதபடி தேவன் நம்மளை காத்து கொள்கிறார். நம்மளுடைய தேவன் அவ்வளவு அருமையான தேவன். எந்த விதமான தீய காரியங்களும் நமக்குள்ள வேர் பற்றிடக்கூடாதுன்னு அவர் ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்கிறார். நம்மளை ரிசர்ச் பண்றார், நம்மளை டெஸ்ட் பண்றார். ஏன் பிள்ளைக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு குணமா இருக்கவே கூடாது அப்படிங்கிறத நம்மளை விட்டு வாஷ் பண்றார். அப்படி அதனால தான் இந்த 2 வாரமும் எங்கள் வீட்டில் நடந்த கூக்குரல்கள் எனக்கு அதை கற்றுக் கொடுத்தது. நான் வந்து கர்த்தர் எனக்கு உணர்த்தினாரு, நான் உடனே மாறிட்டேனே அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். I am trying, but இன்னும் அந்த அந்த கோபம், அந்த என்னது பிள்ளைகள் என்ன நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிற எரிச்சல்லாம் எனக்குள்ளே வருது. சில காரியங்களை அன்பாக ஹேண்டில் பண்ணணும், சில காரியங்களை கொஞ்சம் கண்டித்து கொஞ்சம் உணர்த்தி நம்ம பேசணும். எல்லா காரியத்தையுமே கோபமாக பேசினா அந்த பிள்ளைகள் அடங்கி போவாங்க அப்படின்னு நம்ம செய்தோம்னா அதெல்லாம் அன்பு இல்லாமல் போயிடும். அன்பாக இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும், கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படணும். அதை சில நேரம் அந்த வறுமுறையை நம்ம மீறுறோம் இல்லையா, அப்படிதான் நானும் மீறினேன். அதை கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். இனி இப்படி செய்யாத, உன் பிள்ளை வாலிப நாட்களுக்குள்ளே போகும்போது எவ்வளவு பக்குவமாக நீ மாறணும், அந்த பிள்ளையை நீ நடத்தணும் அப்படிங்கிறத கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுக்குறார். இது எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. எனக்குள்ளே இருக்கிற எனக்கே தெரியாத என்னுடைய குணத்தை கர்த்தர் காட்டினார். உங்களுக்குள்ளே இருக்கிறது எப்படி கர்த்தர் காட்டினார்னா அதுலேருந்து வெளியே வாங்க. God bless you.